ஒரு அழகான தீவு இருந்தது. அந்த தீவின் பெயர் கடல் கன்னி தீவு. அந்த தீவின் அடியில் சில கடல் ராஜ்யங்கள் இருந்தன. அந்த ராஜ்யத்தில் கடல் கன்னிகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். இந்த தீவில் 5 கடல் கன்னிகள் நண்பர்களாகவும் ரொம்பவே புத்திசாலித்தனமாகவும் இருந்தார்கள். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனி திறமை இருந்தது. இவர்கள் அடிக்கடி கடலை விட்டு வெளியே வந்து வேறு தீவுகளை பார்க்க சுற்றி வருவார்கள். ஒரு நாள் அருகில் உள்ள தீவுக்கு செல்ல வேண்டும் என்று 5 பேரும் முடிவெடுத்தார்கள்.
நம வேறு தீவுக்கு சென்று நாள் ஆகிவிட்டது. நாளை செல்லலாமா?
என்று ஏஞ்சல் சொல்ல, மற்ற 4 பேரும்
ஆம், நம் வெளியே சென்று ரொம்ப நாள் ஆகிவிட்டது. மற்ற தீவு எப்படி உள்ளது என்று பார்த்துவிட்டு வரலாம்.
5 பேரும் மிகவும் சந்தோஷமாக துள்ளி குதித்தார்கள். மறுநாள் 5 கடற்கன்னிகளும் வேறு தீவுக்கு செல்ல புறப்பட்டார்கள். அப்போது மிகப்பெரிய கடல் அலை வந்தது. அலையைக் கண்டதும் ரோஹி சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கடலின் மேற்பகுதிக்கு சென்றாள். மற்றவர்கள் அவளை தடுத்தனர்.
போகாதே ரோஹி, அது மிகவும் கடினமான அலையாக தெரிகிறது.
என்று அழைத்தும் காதில் வாங்காமல் சென்றாள். கடல் அலையின் ஆக்ரோஷம் அதிகமாக இருந்ததால் அவர்கள் 5 பேரும் அலையில் அடித்து செல்லப்பட்டார்கள். அந்த அலைகள் ஒரு இருட்டான ஆழமான பள்ளத்தாக்குக்கு அவர்களை அடித்து சென்றது. அவர்கள் ஒரு இருட்டான ஒரு பள்ளத்தில் விழுந்து கிடந்தனர். பின்பு முழித்து பார்த்தால் அந்த இடம் மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் 5 பேரும் நீந்திக் கொண்டே அங்கு இருக்கும் இடங்களை பார்வையிட்டார்கள். கடற்கன்னிகள் வெகு தூரம் நீந்தி வந்தார்கள். அப்போது அவர்கள் புதிய இடத்தைக் கண்டார்கள். அங்கு ஒரு புது ராஜ்யமே இருந்தது
இங்கு இவ்வளவு அழகான இடமா? ஆனால் பொலிவிழந்திருக்கிறதே. வாங்கள் உள்ளே சென்று பார்க்கலாம்.
என்று சொல்லிக் கொண்டே உள்ளே சென்றார்கள். அதன் உள்ளே ஒரு மாளிகை இருந்தது.
இங்கு ஒலியே இல்லாமல் இருக்கிறதே.
அப்போது அங்கு ஒரு அழுகை குரல் கேட்டது. எங்கு அழுகை குரல் வருகிறது என்று சொல்லிக் கொண்டே மேலும் உள்ளே சென்றார்கள். அங்கே ஒரு கடல் குதிரை அழுது கொண்டிருந்தது. 5 பேரும் கடல் குதிரை பக்கத்தில் வந்து
கடல் குதிரையே, ஏன் அழுகிறாய்? ஏன் இந்த இடம் ஒலியில்லாமல் பொலிவிழந்திருக்கிறது?
என்று கேட்க கடல் குதிரை அழுது கொண்டே சொன்னது.
எங்கள் ராஜ்யம் மிகவும் அழகாக இருந்தது. இங்கு ஒரு மரகத கல் இருந்தது. அதன் ஒளியால் தான் எங்கள் ராஜ்யமே ஜொலித்தது. இங்கு ஒரு சூனியக்காரி உள்ளது. அது தன் சக்தியை அதிகரிக்கவும் பல வருடங்கள் வாழவும் மரகத கல்லை கடல் சூனியக்காரி திருடி சென்று விட்டாள். சூனியக்காரியிடமிருந்து மீட்க முடியவில்லை. தயவு செய்து எங்களுக்கு உதவுங்கள்.
சரி, சூனியக்காரி உள்ள இடம் எங்கு உள்ளது என்று எங்களுக்கு வழிகாட்டு. நாங்கள் மீட்டுக் கொண்டு வருகிறோம்.
என்று சொன்னவுடன் கடல் குதிரை அவர்களை அந்த இடத்திற்கு கூட்டி சென்றது. அது ஒரு குகை போன்றிருந்தது. கடல் குதிரையிடம், நீ இங்கேயே இரு, நாங்கள் செல்கிறோம் என்று புறப்பட்டார்கள். அங்கு உள்ள செல்ல வழியில்லை. ஒரு லீவர் மட்டும் இருந்தது. அந்த லீவரை திறப்பதற்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஜோஷி அந்த லீவரை உடைத்தாள். அப்போது லீவர் உடைந்து அங்கு உள்ள கதவு திறந்தது. பின் 5 கடற்கன்னிகளும் அதன் உள்ளே சென்றார்கள். அங்கு சுற்றி பார்த்தார்கள்.
வேறு ஒரு பெரிய லீவர் மட்டுமே இருந்தது. வினு அந்த பெரிய லீவரை தன் சக்தி கொண்டு திறந்தாள். அதன் வழியாக அவர்கள் மேலும் உள்ளே சென்றார்கள். அங்கும் சூனியக்காரி இல்லை
மோசமானவள் போல இவ்வளவு பாதுகாப்பாக மரகத கல்லை வைத்திருக்கிறாள்.
என்று ரோஹி சொல்ல எல்லோரும் உள்ளே சென்றார்கள். அந்த இடம் பார்ப்பதற்கே பயங்கரமாக இருந்தது. ஐந்து கடல் கன்னிகளும் சூனியக்காரி உள்ள இடத்திற்கு வந்தார்கள். அங்கு சூனியக்காரி மரகத கல்லோடு இருந்ததை பார்த்துவிட்டார்கள். பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமாக இருந்த சூனியக்காரி
ஏய், யார் நீங்கள்? எப்படி உள்ளே வந்தீர்கள்?
என்று பயங்கரமாக கத்தினாள். சூனியக்காரி தன் உருவத்தை பெரிதாக்கி
ஏய், நீங்கள் இந்த மரகத கல்லை எடுத்து செல்ல முடியாது
என்று கர்ஜித்தாள். கடற்கன்னிகளுக்கும் சூனியக்காரிக்கும் இடையே பெரும் சண்டை நிகழ்ந்தது. கடற்கன்னிகள் ஐந்து பேரும் தங்களது சக்தியைக் கொண்டு சூனியக்காரியை தாக்கினார்கள். சூனியக்காரிக்கு ஒன்றும் ஆகவில்லை. அவள் ஐந்து பேரையும் தாக்கினாள். கடல் கன்னிகள் ஐந்து பேரும் இறுதியாக தங்களது ஒட்டுமொத்த சக்தியையும் திரட்டி சூனியக்காரியை தாக்கினார்கள். அதில் சூனியக்காரி சரிந்து விழுந்தாள். சூனியக்காரி தனது சக்தியை இழந்து மடிந்து விட்டாள். சூனியக்காரி மடிந்த இடத்திலிருந்து மரகத கல் வெளிப்பட்டது. கடல் கன்னிகள் ஐந்து பேரும் சேர்ந்து மரகத கல்லை கையில் எடுத்தார்கள். அப்போது ஜோசி
இந்த மரகதக்கல் மிகவும் அழகாக இருக்கிறதே.
என்றாள்.
இந்த மரகத கல்லை பத்திரமாக எடுத்து செல்ல வேண்டும். வாங்க கிளம்பலாம்.
என்று வினு சொல்ல அங்கிருந்து புறப்பட்டார்கள். சூனியக்காரியின் இடத்திலிருந்து அவர்கள் ஐந்து பேரும் வேகமாக வெளியேறினார்கள். கடல் கன்னிகள் அந்த மரகத கல் இருந்த இடத்தில் கொண்டு போய் வைத்தார்கள். கடல் கன்னிகள் அந்த மரகத கல்லை பொருத்திவிட்டு மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். மரகத கல் பொருத்தியவுடன் அந்த இடமே வெளிச்சத்தில் ஜொலித்தது. ஐந்து பேரும் இங்கு நம் வேலை முடிந்தது என்று உற்சாகமானார்கள். அந்த ராஜ்யத்தின் கடல் ராணி ஐந்து பேருக்கும் நன்றி தெரிவித்தாள்.
உங்கள் 5 பேரின் ஒற்றுமை மற்றும் தன்னம்பிக்கையால் தான் வெற்றி பெற்று எங்கள் ராஜ்யத்தை எங்களிடம் திருப்பித் தர முடிந்தது. உங்களுக்கு மிக்க நன்றி.
கடல் கன்னிகளும் ராணிக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அவர்களிடத்திற்கு புறப்பட்டார்கள். இது ஒரு புதிய அனுபவம் என்று சொல்லிக்கொண்டே கடல் கன்னிகள் திரும்ப அவர்கள் ராஜ்யத்திற்கு வந்து சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.
என் சகோதரியை கொன்றுவிட்டார்கள். நான் பழிவாங்காமல் விடமாட்டேன். அந்த மரகத கல்லை எடுக்காமல் விடமாட்டேன்.